நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடு இருக்கிறார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மோடு இருந்தால் அந்த காரியங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும் அல்லவா? ஆதியாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே இப்படியாய் கர்த்தர் குறிப்பிட்டு இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் செய்யும் காரியங்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் எப்பொழுதும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஆம், ஈசாக் இதோ வேத பகுதியிலே ஈசாக்கு என்ற ஒரு மைந்தன், ஒரு தேவனுடைய புத்திரர், இதோ நிலத்திலே விதை விதைக்கையிலே அந்த விதை நூறு மடங்கு பலன் கொடுத்தது என்று குறிக்கப்பட்டுள்ளது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னெண்டு வசனத்திலே இப்படியாய் எழுதியுள்ளார். ஈசாக்கை ஆசிர்வதித்த தேவன் நம்மையும் ஆசிர்வதிக்க விருப்பப்படுகிறார். அவருடைய வாஸ் அவருடைய ஆசீர்வாதத்துக்கு நாம் பாத்திரமுள்ளவர்களாய் இருக்கிறோமா? அதாவது அவருடைய ஆசீர்வாதத்துக்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்று நாம் அறியும் பொழுது அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை கழுவிவிட அவரோடு கூட ஒப்புரவாக வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுது தான் நாம் அவர்களுடைய புத்திரர் ஆகும்படி அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டு ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்களாய் இருப்போம். ஈசாக்கு தேவனுடைய மனிதனாய் இருந்தபடியினாலே அவருடைய கரத்தின் செயல்களை கர்த்தர் ஆசீர்வதித்து நூறு மடங்கு பலன் கொடுக்கும்படி கிரியை செய்தார், ஆசீர்வதித்தார். அப்படியாக கர்த்தர் சொல்லுகிறார், நான் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. நான் சொல்லியும் செய்யாமல் இருப்பேனா? எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பதாவது வசனத்திலே இப்படியாய் வேத பகுதியிலே கர்த்தர் குறிக்கப்பட்டிருக்கிறார். இத்தனை வாக்குறுதிகளை குறித்த தே குறித்து கொடுத்த தேவன் இந்த வாக்கை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். எந்த வாக்கு? நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்ற வாக்கு. எப்பொழுதும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கும் பொழுது நாம் பாவம் செய்ய ஒருபொழுதும் நம்முடைய இருதயம் இடம் கொடுக்காது. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற தெய்வ பயம் நமக்குள் வந்து விடுகிறதல்லவா? ஆம் சகோதரனே, சகோதரியே, எதை குறித்தும் கவலைப்படாதே. நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் தோல்வி அடைகிறதே, எப்பொழுது எனக்கு நல்ல ஒரு நல் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும்?
நேரங்கள் வரும் என்று எண்ணிவிடாதே, கலங்காதே, திகையாதே. ஏன்? கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் அப்படியாய் உன்னோடு இருந்து உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க தேவனாய் இருக்கிறார். நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமா? அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு பூமியிலே நிலைத்திருப்போம். ஆம், கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.